சிறகடிக்க ஆசை சீரியல்ல நாளைக்கான எபிசோட்ல பாத்தீங்கன்னா ஸ்ருதி அவங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு மறுபடியும் அண்ணாமலை வீட்டுக்கு ரவியை கூட்டிட்டு வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஸ்ருதியை பார்த்ததும் விஜயா பாத்தீங்கன்னா, நீ இல்லாம இவ்வளவு நாள் இந்த வீடே நல்லா இல்ல, இப்பதாமா நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆமா ஸ்ருதி, நீ இல்லாம எனக்கு பேச்சு துணைக்கே ஆள் இல்ல, வீடே ஒரு மாதிரியா இருந்தது அப்படின்னு சொன்னதும் ஸ்ருதி பாத்தீங்கன்னா, ரோகிணி நீங்க இதை மட்டும் சொல்லாதீங்க, நான் இல்லாம நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இங்க வரல அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோன் கூட நீங்க பண்ணல, நீங்க வந்து பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கிட்ட சொல்லிடுறாங்க. இந்த வீட்டுல வந்து நான் வந்ததே முத்துவுக்காகவும் மீனாக்காகவும் தான். அவங்க தான் இங்க நடந்த பிரச்சனைகளை எல்லாம் எனக்கு புரிய வச்சாங்க. இந்த வீட்டுல அவங்க தான் என் மேல ரொம்பவே பாசமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முத்துவையும் மீனாவையும் பத்தி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஸ்ருதியோட அப்பா பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கவங்க கிட்ட, இனிமேல் ஸ்ருதி இந்த வீட்டுக்கே வரக்கூடாது, இனிமேல் அவன் என் பொண்ணே கிடையாது, நம்ம வீட்டை விட்டு ரெண்டாவது தடவை அவ வெளியே போயிருக்கான், இனி அவ இங்க வரவே கூடாது, நீங்களும் யாரும் போய் பார்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கோவமா சொல்லிட்டு இருக்காரு. இது மூலமா இனி என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.